கல்யாண வீடு. என்னடா இன்னைக்கு கல்யாண வீடு டாபிக் எடுத்து பேச போறேன், இவனுக்கு கல்யாணமா அப்படின்னு நீங்க வந்து யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. எங்க ஊர்ல, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல கல்யாண வீடு எப்படி கொண்டாடுனாங்க, இப்போ எப்படி கொண்டாடுறாங்க, அதை பத்தி தான் பேச போறேன். ஸோ நிறைய இடங்கள்ல இப்போ நீங்க நார்த் சைடு போனீங்க அப்படின்னா அங்க மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒரு டைப்ல நடக்கும். நீங்க கேரளா சைடு போனீங்கன்னா அங்க ஒரு டைப்ல நடக்கும். நீங்க திருநெல்வேலி, சென்னை, மதுரை, திருச்சி அந்த சைடு போனீங்கன்னா அங்க ஒரு டைப்ல நடக்கும். ஸோ ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷனுங்கிறது வந்து சேஞ்ச் ஆகும். ஆனா எங்க கன்னியாகுமரியில கல்யாண வீடுங்கிறது வந்து ரெண்டு நாள் தான் நடக்கும். அந்த ரெண்டு நாளும் ரொம்பவே கிராண்டா, ரொம்பவே ஹாப்பியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக அந்த கல்யாண வீடுங்கிறது வந்து நடக்கும். ஸோ ஆனால் முன்னாடி நடந்த கல்யாணத்துக்கும் இப்போ நடக்கக்கூடிய திருமண ஃபங்க்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது, நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன டிஃபரன்ஸ், என்னென்ன சேஞ்சுங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல கல்யாண வீடுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் நடக்கும். முதல் நாள் கல்யாணம்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது நாள் கெட்டுன்னு சொல்லுவாங்க. பையன் வீட்டில் மேரேஜுங்கிறது வந்து ஒரு டைப்ல நடக்கும், பொண்ணு வீட்டில் மேரேஜுங்கிறது வந்து ஒரு டைப்ல நடக்கும். ஸோ என்னுடைய சின்ன வயசுல பாத்தீங்க அப்படின்னா கல்யாணம் அப்படின்னு ஒன்று வரும்போது முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெறை கட்டுவாங்க. அப்படின்னா ஓலை, அந்த ஓலை வச்சு தான் முன்னாடி எங்கள் ஊரில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே வந்து ஒரு ஓலை வச்சு ஓலை கூரை வச்சு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடியில் வந்து ஒரு ஒயிட் கலரில் துணி விரிப்பாங்க. ஸோ அது யாருக்காவது தெரியுமான்னு தெரியல, துணி ஒன்று கட்டுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஜிகினா, ஐ மீன் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் தொங்க விடுவாங்க. அந்த செட்டு பேப்பரு, அந்த ஒரு கலர் பேப்பர் எல்லாம் கட்டி தொங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து வாழை கொலை கட்டுறதுக்கு கம்பு நாட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளாஸ்டிக் பூ மாடலில் வரும், பிளாஸ்டிக் பூ மாடலில் சைடில் எல்லாம் அலங்கரித்து, ஸோ அந்த மாதிரி கல்யாண வீடுகளில் வந்து அலங்காரங்கள் நடக்கும். பையன் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் சாப்பாடு இருக்கும். கல்யாணத்துக்கு அன்னைக்கு நைட்டும் இருக்கும், நெக்ஸ்ட் டே வீடு காண வருவாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. பொண்ணு வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி டீ பார்ட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னாடி எல்லாம் பொண்ணுக்கு கல்யாணம், எங்க என்னுடைய சின்ன வயசுல எல்லாம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படின்னா பொண்ணு வீட்டில் ஒரு தட்டுல வந்து சாய, பிஸ்கட்டு, பழம், முட்டாய், லட்டு இந்த மாதிரி எல்லாம் குடிச்சு கொடுத்துட்டு ஒரு கப் சாயும் கொடுப்பாங்க என்னுடைய சின்ன வயசுல. இப்போ வந்து அது கொஞ்சம் மாடர்னா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பொண்ணுடைய கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மத்தியானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடு கொடுப்பாங்க, சாயங்காலம் வந்து வீடு காண போவாங்க. இப்படி என்னுடைய சின்ன வயசுல முன்னாடி அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. கல்யாணம்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபேமிலியில் உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், அவங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாரும் கூப்பிட்டு ஒரு நாளத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா வேலைகளும் செஞ்சு அந்த சேரு, டெஸ்க்கு, பாத்திரம், சாதனம் வாங்க போகிறது, அரிசி, காய்கறி ஐட்டங்கள் எல்லாம் வாங்க போகிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கல்யாணத்துக்கு ஒரு நாளத்துக்கு முன்னாடி நடக்கும். சீட்டு அடிக்கிறது, கொடுக்கறது, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் சின்ன வயசுல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு வீடுனா கல்யாணத்துக்கு ஒரு நாள் கெட்டுக்க ஒரு நாளத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அன்னைக்கு நைட்டு வந்து மலக்கறி அறிவாங்க எல்லாரும், ஊர்ல உள்ள எல்லாரும் சேர்ந்துருந்து மரக்கறி அறிகிறது, பேசுறது. அன்னைக்கு நைட்டு வந்து சோறும் சாம்பாரும் கொடுப்பாங்க பொண்ணு வீட்டுல. அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட போறது, வீடு காண வாங்கன்னு கூப்பிட போறது. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் முன்னாடி நடந்துட்டு இருக்கும். பையன் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி கல்யாணத்துக்கு அன்னைக்கு சாப்பாடு இருக்கும். அப்புறம் எப்படின்னா காலையிலேயே போய் வந்து கா ஊரில் உள்ள பசங்க எல்லாம் சேர்ந்து காய்கறி அறிவாங்க. கல்யாணத்துக்கு அன்னைக்கு ஊரில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கே நைட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வரி, ஐ மீன் இந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நோட்டில் யாரெல்லாம் வந்தாங்க, எவ்வளோ ரூபா தந்தாங்க அப்படிங்கிறத வந்து எழுதுவாங்க. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டுக்கு அன்னைக்கு கெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் ரிசப்ஷன் நடக்கும். ரிசப்ஷனுக்கு அன்னைக்கு வீடு காண வரவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ அன்னைக்கு ஊரில் உள்ளவங்க போய் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பையன் வீடு நான் ரெண்டு நாள் சாப்பாடு, பொண்ணு வீடு நான் ஒரு நாள் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி கல்யாண வீடு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இப்போ இப்போ ரீசன்ட் டேஸில் கல்யாண வீடுங்கிறது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு எங்க ஊர்ல. எந்த மேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பையன் வீட்டுல ரெண்டு நாள் சாப்பாடு இருக்கும், இப்போ ஒரே நாள் ஆக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அன்னைக்கு பையன் வீட்டுல எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது. கெட்டுக்கு அன்னைக்கு, ஐ மீன் கல்யாணம் முடிஞ்ச நெக்ஸ்ட் டே, சாரி கெட்டு முடிஞ்ச அன்னைக்கு ரிசப்ஷன் நடக்கும் பையன் வீட்டுல, வீடு காண வருவாங்க. அன்னைக்கு வந்து டோட்டலா ஒரே இதா எடுத்து முடிச்சிருவாங்க. பொண்ணு வீட்டுல வந்து முன்னாடி என்னுடைய சின்ன வயசுல பாத்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு அன்னைக்கு, ஐ மீன் கல்யாணத்துக்கு அன்னைக்கு ரிசப்ஷனுக்கு அன்னைக்கு என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு தட்டில் வச்சு பண்டம், டீ பார்ட்டி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து வெரைட்டி ஆஃப் சாப்பாடு, பிரியாணி, புரோட்டா, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கொலவாழை கட்டுற ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த கொலவாழை கட்டுற ஃபங்க்ஷனுக்கு பையன் வீட்லேயும் சரி பொண்ணு வீட்லேயும் சரி முன்னாடியெல்லாம் காலையில நேரமே எழும்பி போய் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போய் கொலவாழை கட்டுறது அது ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலவாழை கட்டுறதுக்கே ஆட்கள் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறி கட் பண்ணுறதுக்கு ஆட்கள் செட் பண்ணி வச்சிருக்காங்க. I mean catering service. So catering service கொடுக்குறாங்க. முன்னாடி எல்லாம் கல்யாணம்னா விளம்புறதுக்குன்னே சொல்லிட்டு ஊர்ல உள்ள பசங்க பெரியவங்க எல்லாரும் இருப்பாங்க விளம்புறதுக்கு. ஊர்ல உள்ளவங்க மட்டும்தான் விளம்புவாங்க. ஆனா இப்போ நிறைய கல்யாண வீடுகள்ல கேட்ரிங் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஆயிட்டு, அது மாதிரி காய்கறி கட் பண்றது, பையன் வீட்லையும் சரி பொண்ணு வீட்லையும் சரி முன்னாடி கல்யாண வீடுகள்ல காய்கறி கட் பண்றதுன்னா ஊர்ல உள்ள பசங்க ஊர்ல உள்ளவங்க சேர்ந்து தான் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது வந்து கேட்ரிங் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுக்குள்ள வந்து ஆயிடுச்சு. மேக்சிமம் இப்போ கல்யாண வீடுகள்ல தாலி கட்டுற ஃபங்க்ஷன், அந்த கெட்ட போறதுன்னு சொல்லுவாங்க, அந்த கெட்ட போற ஃபங்க்ஷன் அந்த டைம்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் ஃபங்க்ஷனுக்கு போவாங்க. ஆனா அங்க மேக்சிமம் ஆஃப் ஒர்க் பண்றது இப்போ வந்து ஊர்ல உள்ள பசங்க பண்ண மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க, ரிலேட்டிவ்ஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே வந்து கேட்ரிங் கொடுத்துட்டாங்க. ஏன் கேட்ரிங் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம அதை யோசிக்கும் போது, முன்னாடின்னு சொல்ல முன்னாடி காலங்கள் என்னுடைய காலங்களெல்லாம் கேட்ரிங் சர்வீஸ் கிடையாது, ஊர்ல உள்ளவங்க தான் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து குடிச்சிட்டு விளம்புவாங்க, குடிச்சிட்டு வந்து காய்கறி கட் பண்ணுவாங்க. அப்ப எல்லாம் சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும். ஆனா இப்போ அந்த மாதிரி சண்டைகள் வராம இருக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா கேட்ரிங் சர்வீஸ் கொடுக்குறாங்க. கல்யாண வீடுகளை விளம்புறவங்க ஒரு ரெண்டு கழனி விளம்புவாங்க, மூணாவது கழனி வந்து விளம்ப மாட்டாங்க, அவங்கள காணவே செய்யாது. நம்ம நிறைய கல்யாண வீடுகளை பார்க்குறோம், ரெண்டு க ரெண்டு கழனி விளம்பிட்டு மூணாவது கழனிக்கு ஆட்களை காணாது. இதை நம்ம கேட்ரிங் சர்வீஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் வந்து வந்திருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா கல்யாண வீடுகளையும் கேட்டரிங் சர்வீஸ் தான் கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் திரு கல்யாண வீடு எடுக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஐ மீன் அவங்களும் ஃப்ரீயாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் உள்ள பசங்க கூட சிலவங்க இப்போ கேட்டரிங் சர்வீஸ் கொடுக்கறதா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ யாருமே வந்து அந்த அளவுக்கு விளம்பரத்தை வந்து விரும்பலை. அந்த மாதிரி ஆயிட்டு கேட்டரிங் சர்வீஸ் கொடுத்தோம்னா அவங்க ஒர்க்கை அவங்க பண்ணுவாங்க, இங்க நம்ம சைடில் உள்ள ஒர்க்கை வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முன்னாடி இருந்த கல்யாணத்துக்கும் இப்போ நடக்கிற கல்யாணங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நிறைய சேஞ்சஸ் இருக்கு. முன்னாடி எல்லாம் வீடு காண போறதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் போவாங்க, ஒரு நாலு அஞ்சு ஏழு எட்டு வண்டியில போவாங்க. இப்போ எல்லாம் ரெண்டு வண்டி மூணு வண்டியில தான் போறாங்க. அதே மாதிரி வீடு காண போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேனு, ஐ மீன் இது கட்டிலு, மெத்த, பீரோ இதெல்லாம் கொண்டு போறதுக்குன்னு ஒரு வண்டி வரும், ஒரு டிம்போ வரும். அந்த டிம்போயில பயில்வாயில கூவிட்டு பசங்க எல்லாம் அதுல கூவிட்டு சத்தம் போட்டு போவாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு காண போறதே சவுண்டே இல்லாம உங்களுக்கு அது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. எங்க இடங்கள்ல எல்லாம் இப்ப சவுண்டே இல்லை. முன்னாடினா கூவிட்டு போவாங்க, வரும்போது கூவிட்டு வருவாங்க, அப்ப நமக்கு தெரியும் யாரோ வீடு காண போறாங்க, யாரோ வீடு கண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வந்து போறதும் தெரியாது வாரதும் தெரியாது, அந்த மாதிரி ஆயிட்டு. கெட்ட போறதும் அப்படிதான். முன்னாடி எல்லாம் நிறைய பேர் போவாங்க, இப்போ வந்து ரிலேட்டிவ்ஸ் அந்த இடத்துல ஊர்ல உள்ளவங்க அந்த மாதிரி தான் மேரேஜஸ் நடக்குது. சேஞ்சஸ் முன்னாடி நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் உள்ள மேரேஜஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் மாறி இருக்கு. ஸோ இதை பற்றி உங்க கருத்துக்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மேரேஜில் உங்களுடைய கருத்துக்கள், சேஞ்சஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.